பார்த்து கொண்டிருப்பது டுவெண்ட்டி நியூஸ் தமிழ் வணக்கம் டுவெண்டி போர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா தாவிகா கட்சியின் சார்பில் கிளை கழக அலுவலகம் திறப்பு விழா ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தமிழக வெற்றி கழகம் தெற்கு ஒன்றியத்தின் சார்பாகவும் நவ்லாக் ஊராட்சி புளியங்கண்ணூர் கோடத்தாப்பு திருவள்ளுவர் நகர் கிளை சார்பாகவும் கிளை கழக அலுவலகம் திறப்பு விழா மற்றும் பனைவிதை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் பூக்கடை மோகன் அவர்களுக்கு கிளை கழகத்தின் சார்பாக பட்டாசுக்களை வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர் அதனைத் தொடர்ந்து தெற்கு ஒன்றிய செயலாளர் சி சுரேஷ் மற்றும் கிளை செயலாளர் எஸ் சுரேஷ் தலைமையில் கிளைக்காக அலுவலகம் திறந்து வைத்து பானை விதைகளை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது மேலும் மாற்று கட்சியில் இருந்த நபர்கள் தாவேகா கட்சியில் இணைந்தனர் தெரிவிக்கும் வகையில் புதிய உறுப்பினர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது பின்னர் அங்கிருந்து அனைவருக்கும் அரசுவை உணவு அளிக்கப்பட்டது இதில் ஒன்றிய முக்கிய பொறுப்பாளர்கள் கிளை கழக பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்